Hi hello welcome back our channel. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்ணப்புறாவை காய்ச்சல் போட போகிறது ரெண்டாவது நாள். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எயிட் ஃபார்ட்டி வந்துட்டு ஆகுது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்துட்டு கொண்டு போயிட்டு ஃபீடு வந்து வைக்க போகிறேன். ஸோ ஃபீடு வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ஃபீடு வந்துட்டு கொண்டு வந்தாச்சு. ஃபீடு வந்து என்ன கம்பல்சரி வந்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெவுரு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கம்பு ப்ளஸ் கெவுரு. ஸோ இதில் குவான்டிட்டி வந்து எது வந்துட்டு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கணும். ஸோ கெவுரு வந்து பார்த்திங்கன்னா குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும். ஸோ இந்த மெஷர்மெண்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா போடணும். ஸோ நம்ம நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூக்கல்ல அப்புறம் வேர்க்கடல இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டுக்கலாம். ஸோ நம்ம காய்ச்சல் போடக்கூடிய பேர்ட்ஸு எந்தெந்த பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பட்டானது. ஸோ இதுவும் நம்மக்கிட்ட பட் இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருந்து எடுத்த பேர்டு. ஸோ இது நம்மக்கிட்ட பட்டானது, இதுவும் நம்மக்கிட்ட பட்டானது தான், இதுவும் நம்மக்கிட்ட பட்டானது. ஸோ இந்த மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேரண்ட்டு ஒரு ஃபாதர், அவங்களுடைய சிக்கு மூணுமே. ஸோ இவன் ஒருத்தன் பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கவல்லியோடைய புள்ள, ரெக்கவல்லியோட புள்ள. ஸோ இது ஒரு பேரண்ட் சிக்கு. ஸோ இவன் ஒரு பேரண்ட் சிக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர் அடி லைனு, இது வந்து பார்த்திங்கன்னா timing line. So timing plus அடி லைனு. ஸோ இவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா என்கிட்டயே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக வந்து பறந்துருக்கு. ஸோ இது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் ஏமாத்து வேலைலாம் வந்து கிடையாது. ஸோ நைட்டு ஃபுல்லாக பறந்துருக்கு இவங்க அப்பா. ஸோ ட்ரெயின் வந்து பண்ணல இவ்வளோ நாள். ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்கே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா I think ஒரு நாலு கல்லி இருக்கும்னு நினைக்கிறேன், இப்போ நாலு அஞ்சு கல்லி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கிளியராக வந்து எடுத்து நான் வந்துட்டு காட்டுறேன். ஸோ இவ்வளோ சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா அடி பார்த்திங்கன்னா வந்துருச்சு அதில். ஸோ அடி ப்ளஸ் அடி வந்து அடிக்குது, இப்போவே அடி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான் எந்த ஒரு காய்ச்சலும் போடலை, எதுவுமே வந்துட்டு போடலை. ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அடி வந்து வந்துருச்சு. சரி ஓகே, நம்ம டைம் ஆகுது. சரி பேர்ட்ஸுக்கு வந்துட்டு ஃபீடு வந்துட்டு வச்சிடலாம். நம்ம பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு வந்து வச்சாச்சு. ஸோ டோட்டலாக எத்தனை பேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு அஞ்சு பேர்டுங்க மொத்தம். அஞ்சு புறாவை நம்ம வந்துட்டு காய்ச்சல் வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டே டூ. சரி ஓகே, ஃபீடு வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா நான் அகெயின் வந்து கண்டினியூ பண்ணுறேன். பேர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஸோ கரெக்டாக அஞ்சு பேர்ட்ஸு.
இந்த கேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சல் வந்து போட போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள். ஸோ செகண்ட் டே, சரி ஃபுல் வீடியோவாக வந்துட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து எடுக்கிறேன். பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே வந்துட்டு நினச்சிக்கோங்க, நனையவே நனையாது. பாருங்கள், ஃபுல்லாக வந்து பவுட்ரு கோட்டிங் இருக்கிறதால பேர்ட்ஸ் வந்து நனையவே மாட்டேங்குது. நல்லா வந்து டிப் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக வந்து பார்த்திங்கன்னா நனைச்சி சூப்பராக வந்துட்டு போட்டுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக சத்திரி தாங்க போடணும்னு பார்த்துட்ருக்கேன். சத்திரி போடுறதால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா சத்திரியில் வந்துட்டு பண்ணோம். அண்ட் இன்னொரு திங்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காய்ச்சல் வந்து போடுறோன்ற போது பூனையோட தொல்லை வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சத்திரியில் போட்டோம் அப்படின்னா மேலே இருக்கும், பூனை தொல்லை வந்து இருக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவர் அடியோடைய புல்லை. ஸோ இது எத்தனை கல்லி இருக்குது? ரெண்டு, மூணாவது கல்லி, மூணாவது கல்லி கம்ப்ளீட் ஆகுது. நாலாவது கல்லி வந்து பார்த்திங்கன்னா கொட்டி இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வீடியோ எடுக்க வந்து ஆள் இல்லை. ஸோ ஓரளவுக்கு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணேன். கவர் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறேன். நல்லா வந்து இப்படி நினச்சிக்கோங்க, ஃபுல்லாக அப்படியே ஊறணும் தண்ணி, அந்த அளவுக்கு வந்து நினச்சிக்கோங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவர் அடி லைன் தான். ஸோ இதோடைய இது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து போட்டதுக்கு அண்ணன் ஃபஸ்ட்டு செட்டு. ஸோ இது எத்தனை கல்லி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு, ஆறு, ஏழாவது கல்லி போயிட்டுருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓட்டவே இல்லை அதிகமாக. ஏன் பார்த்தீங்கன்னா பேர்டு வந்துட்டு குர்ஜிலேயே இருந்ததால் ஓட்ட முடியாமல் போயிடுச்சு. சரி இப்போ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷ் ஆகிடுச்சு. வால் மட்டும்தான் வளர்ந்துட்டுருக்கு. சரி இப்போத்துலேருந்தே வந்துட்டு காய்ச்சல் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேர்டை வந்துட்டு ரெடி பண்ணுறேன். ஸோ டே பை டே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துட்டு வீடியோஸ் வந்து வந்துடும். ஸோ வரலன்னா திட்டாதீங்க, நான் வந்துட்டு போட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெக்கவல்லியோட புல்லை. எத்தனை கல்லியில் இருக்குது? மூணாவது கல்லி முடிஞ்சிருக்கு, நாலாவது கல்லி ஸ்டார்ட் ஆகிருக்கு. இவன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே அடி வந்து வந்துருச்சு. ஸோ அடி வந்து அடிக்குது பேர்டு இப்போவே. ஸோ இவனையுமே வந்துட்டு போட்டுடலாம். பேர்டு சுத்தமாக நனையவே மாட்டேங்குதுங்க, அப்படியே நிற்குது. பாருங்க, தண்ணியே படவே மாட்டேங்குது.
அடுத்த பேர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓவர் லைன் ஓவர் அடி லைனுடைய பொண்ணு. ஸோ இது யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கேர்வாலாம் போட்டேன்ல அதோடைய தங்கச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டு. இது எத்தனை கல்லியில் இருக்குது? ஆறு, ஏழாவது கல்லி போயிட்டுருக்கு, எட்டாவது கல்லி கொட்டியிருக்கு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அடி வந்துட்டு வந்துருச்சு. ஸோ இதோடைய பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டு. ஸோ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா காஸ்னியில் இருக்கும். காஸ்னி வந்து மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அடி. ஸோ பியூர் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா பறவை ப்ளஸ் அடி. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹார்ஸ் வந்து பறந்துருக்கு என்கிட்ட ஃபீமேலு. ஸோ மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அடி. ஸோ அதை வந்து ஓட்டவே வந்து முடியாது. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா காய்ச்சல். ஸோ தண்ணியில் நனைச்சி அப்படியே வந்து தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து போட போடுறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல். காய்ச்சல் போட்டோம் அப்படின்னா பேர்டு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக டவுன் ஆகும். ஸோ டவுன் ஆகிட்டு கொடுக்குற ஃபுட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு ஏறும். அகெயின் உடம்பு உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி தான் ஏறும். யாருமே வந்துட்டு பயப்படவே வேணாம். அழகாக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. ஸோ இது வந்து அகெயின் வந்து எப்போ வந்து நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு one hour one and half hour வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா பேர்டு வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ ஃப்ரெஷ் ஆகிடும் மீன்ஸ் ஈரமாக இருக்கிறது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிரும். ஸோ அகெயின் இதே ப்ராசஸ் தான், இதே மெத்தட் தான். திருப்பி பேர்டை வந்து எடுக்க போகிறோம், திருப்பி நினைக்க போகிறோம், திருப்பி தூக்கி போட போகிறோம். ஸோ ரெண்டு முறை வந்துட்டு பண்ணால் போதும். ஸோ ரெண்டாவது முறை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு அதுக்கப்புறமா பேர்டு வந்துட்டு அப்படியே தூக்கி கேஜில் வந்து போட்டுருங்க. ஸோ பேர்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டவே வந்து கூடாது. பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெஸ்ட்லேயே வந்து இருக்கட்டும். நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுங்க. ஸோ ப்ராப்பராக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல். ஸோ காய்ச்சல் போட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், என்ன மாதிரியான ரிஃப்ளெக்ட் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். அண்டு பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்லையா பிடிச்சதே எடுத்துக்கோங்க. So bye.